இயேசு அழைக்கிறார், இயேசு அழைக்கிறார், உன் பேர் சொல்லியே இயேசு அழைக்கிறார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீத புஸ்தகம் 32ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் நாம் இவ்வாறு வாசிக்கிறோம். இதற்காக சகாயம் கிடைக்கும் காலத்தில் பக்தியுள்ளவன் எவனும் உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்வான். அப்பொழுது மிகுந்த ஜலப்பிரவாகம் வந்தாலும் அது அவனை அணுகாது என்று வாசிக்கிறோம். நோவாவின் காலத்தில் மனுஷரின் பாவம் மிகவும் அதிகமாய் பெருகினது. தேவன் மனிதனை கண்டார். மனிதனின் இருதயம் நித்தமும் பொல்லாததாய் இருக்க கண்டார். அப்பொழுது தேவனுடைய இருதயம் மிகவும் துக்கம் அடைந்தது. தேவன் பாவத்தை துன்மார்க்கத்தை வெறுக்கிறவர். ஆகவே தேவன் இவ்வுலகின் பாவ மக்களை ஜலப்பிரளயத்தினால் அழித்துவிட முடிவு செய்தார். தேவன் எவ்வளவு கோபமும் பயங்கர எரிச்சலும் உள்ளவரோ அதே அளவு தயவும் இரக்கமும் உள்ளவர். அவர் நியாயமும் நீதியும் உள்ளவர். அவர் மனிதர்கள் மனம் திரும்பவும் பாவத்திற்கு பரிகாரம் தேடவும் அவகாசம் கொடுத்தார். தேவன் நோவாவை ஒரு பெரிய பேழையை செய்யும்படி ஆணையிட்டார். அதனை செய்து முடிக்க ஏறத்தாழ 120 வருடங்கள் ஆனது. நோவா பேழையை கட்டி கொண்டிருக்கும் போது வரப்போகிற அழிவை குறித்து எச்சரித்து கொண்டே இருந்தான். ஆனால் ஜனங்கள் நோவாவின் எச்சரிப்பை புறக்கணித்தார்கள். ஜலப்பிரளயம் வரும் நாள் வரைக்கும் ஜனங்கள் புசிக்கவும் குடிக்கவும் பெண் கொண்டும் கொடுத்தும் உணர்வில்லாதவர்களாய் இருந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அதை சுட்டி காட்டுகிறார். பேழையின் கதவு திறந்திருக்கும் போது ஜனங்கள் உள்ளே பிரவேசிக்க விரும்பவில்லை. நோவாவையும் அவன் குடும்பத்தாரையும் சகலவித மிருக ஜீவன்கள் பறவைகள் யாவற்றையும் உள்ளே விட்டு தேவன் பேழையின் கதவை அடைத்தார். பேழைக்குள் சென்ற யாவரும் மற்றும் பேழைக்குள் சென்ற யாவும் பிழைத்து கொண்டன. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வரும்போது நோவாவின் காலத்தைப் போலவே நடக்கும் என்று கூறுகிறார். தேவன் உலகத்தை ஜலத்தினால் அல்ல அக்கினியினால் அழிக்க இருக்கிறார். அவர் மனிதனுக்கு மனம் திரும்பவும் ரட்சிப்படையவும் இன்றைக்கு தருணம் தந்திருக்கிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே மனிதனை இந்த பெரிய அழிவிலிருந்து காப்பாற்றக்கூடிய ஒரு பேழையாக இருக்கிறார். அவர்தாமே நமக்காக கல்வாரி சிலுவையிலே ஜீவன் கொடுத்தார். அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். இந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் யாரெல்லாம் விசுவாசம் வைத்தவரை இரட்சகராய் ஆண்டவராய் அங்கீகரித்துக் கொள்கிறார்களோ அவர்கள் பாவ மன்னிப்பும் ரட்சிப்பும் நித்திய ஜீவனும் பெற்றுக் கொள்கிறார்கள். அவர்கள் இந்த பேழைக்குள் பிரவேசித்தவர்களைப் போல இருக்கிறார்கள். ஆம், இந்த பேழைக்குள் பிரவேசித்த யாவரும் தண்டனைக்கு தப்பிக்கொள்ளலாம்.
அவர் மூலமாய் ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளாமல் மரித்தால் தண்டனையாகிய நரக தண்டனைக்கு ஒரு மனிதனும் தப்ப முடியாது. நாளைய தினம் என்ன நடக்கும் என்று நாம் அறியோமே என்று நீதிமொழிகளிலே வாசிக்கிறோம். ஆகவே இன்றே சமயம் இருக்கிறது, பேழை திறந்திருக்கிறது. நீங்கள் இந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவாகிய பேழைக்குள் பிரவேசித்து காப்பாற்றப்பட தேவன் உங்களுக்கு கிருபை அருள்வாராக. ஆமேன். நன்றி.